Hello guys, welcome back to our channel. நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா மற்றும் இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜோட Suriya forty four படத்தை பற்றி ஒரு முக்கியமான தகவல் கிடைச்சிருக்கு.
அந்த தகவல் என்னென்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே கைஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது நம்ம Suriya forty four படத்தோட படப்பிடிப்பு பார்த்தீங்கன்னா இன்னையோட மொத்தமாக கம்ப்ளீட் ஆகப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் நம்ம Suriya forty four படக்குழு கிட்ட இருந்து இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கையும் இந்த படத்தோடைய டைட்டிலையும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கலாம். படத்தோட ஷூட்டிங்கே பார்த்தீங்கன்னா மொத்தமாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இன்னும் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக்கையும் டைட்டிலையுமே பார்த்தீங்கன்னா விடாமல் வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த படத்தோட படக்குழு அந்த அப்டேட்டை தான் விடுவாங்கன்னு எதிர்பார்ப்போம். இந்த படம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி ஏர்லியராகவே ரிப்போர்ட் பண்ண மாதிரி இந்த படம் ஃபுல் அண்ட் ஃபுல்லி பார்த்தீங்கன்னா ஒரு பீரியோடிக் கேங்ஸ்டர் ஃபிலிமாக தான் இருக்க போகுது. நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா பார்த்தீங்கன்னா ரெண்டு லுக்கில் இந்த படத்தில் அப்பியர் ஆக போறாரு. அதில் ஒரு லுக்கில் பார்த்தீங்கன்னா செம மாஸாக க்ளீன் சேவில் வர போறாரு. இன்னொரு லுக்கு பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட படக்குழு வெளியிட்ட கிளிம்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு லுக்கை காட்டியிருப்பாங்க. இன்னொரு லுக்கு பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஸாக வச்சிருக்காங்க. அந்த லுக்கில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யா க்ளீன் சேவில் வர போறாரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுக்கும்னு எதிர்பார்ப்போம். அண்ட் இந்த படத்தை பற்றி உங்கள் கருத்து என்னவோ, அண்ட் இந்த படத்தை பற்றி ஏதாவது அப்டேட்ஸ் அண்ட் அப்கமிங் அப்டேட்ஸ் பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிச்சுன்னா எங்ககிட்ட மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் கைஸ். அண்ட் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க.